நீங்கள் பிடிஆர்னு அப்படின்னு ஒருத்தர் இருக்கும்போது முதல் பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்குறாரு. நாங்கள் இவ்வளோ நிதி பற்றாக்குறையில் இருக்கோம், அதனால் சில திட்டங்கள்லாம் நாங்கள் செய்யறதுக்கு நேரம் எடுக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அதை தொடர்ந்து அவரையும் மாற்றியாச்சு. இப்போது தமிழ்நாட்டுடைய நிதி நிலைமை எங்கே இருக்குது அப்படின்னா இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக இருக்குது. இதில் கடன் வாங்குறதுல நீங்கள் மற்ற வளர்ச்சியெல்லாம் இருக்குது, எல்லா குடும்பத்துலேயும் வளர்ச்சி இருக்கும், அது வருமானத்துக்கு ஏற்ற வளர்ச்சியாக இருக்கணும். நீங்கள் கடன் வாங்கி கடன் வாங்கி அந்த குடும்பத்தில் வந்து கடன் சூழ்நிலையிலேயே நீங்கள் வசதியாக வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் அந்த வசதி வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு ப பள்ளத்தாக்கில் வந்து தள்ளி விட்டுரும் அந்த குடும்பத்தையே. இந்த மாநிலத்தை ஆளக்கூடிய ஒரு முதலமைச்சர், தன் அப்பான்னு சொல்லக்கூடியவர், இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருந்து செயல்பட வேண்டியவர். இங்கே நிதி நிலைமை இவ்வளோ மோசமாக இருக்கும்போது அதை சரி செய்யறதுக்கு இங்கே வேலை செய்யணும். அதை விட்டுட்டு நாடுகளுக்கு போயிட்டு நாங்கள் முதலீடு இருக்கிறோன்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளுக்கும் போயிட்டு வரீங்க, ஆனால் முதலீடு எங்கன்னு கேட்டால் கை விரிக்கிறீங்க. இது வரைக்கும் நீங்கள் கொண்டு வந்த முதலீடுகள் என்னன்றதை வெள்ளை அறிக்கை கொடுங்க. அதற்கப்புறம் இங்கே நிதி கொடுக்கல, நாங்களும் சண்டை போடுறோம் சார். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எங்களுக்கு மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய, மாநில மக்கள் கொடுக்குற ஜிஎஸ்டிலேருந்து எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பங்குகளை கொடுக்கணும், சரியான நேரத்தில் கொடுக்கணும், இங்கே கொடுக்க வேண்டிய மானியங்களை கொடுக்கணும், இங்கே கொடுக்க வேண்டிய சலுகைகளை கொடுக்கணும். மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்குற மாதிரி எங்களுடைய நாங்கள் கட்டுற வரி பணம் நாட்டுக்கே இரண்டாவது ஒரு முன்னிலை மாநிலமாக ஜிஎஸ்டியில் வரி செலுத்துறதுல இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துக்கு நீங்கள் கொடுக்குற நிதி ரொம்ப கம்மி, எங்களுடைய மொழிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய நிதி கம்மி, எங்களுடைய ரயில்வேஸ்க்கு நீங்கள் ஒதுக்கக்கூடிய நிதி கம்மி. இது எல்லாத்துக்கும் நாங்களும் சண்டை போடுறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு இடி ரைடு நடக்கும்போது நீங்கள் போயிட்டு காலில் விடுறீங்க.